கருப்பசாமி மறுபடி விளக்காடி பார்த்ததில் 500 போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, கட்டட இன்ஜினியராப்பா போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
ஆமாங்க.
கருப்பசாமி அப்படியா, சரி, நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக வேலை அமைச்சு கொடுப்பா அப்படின்னு.
ஆமாங்க.
உனக்கு இப்போ வேலை ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்கணுமே, ஓடிட்டுருக்குல்ல, அதனால் இன்றைக்கி புது வேலை ஒன்று சொல்லியிருக்கேன்.
ஓடிட்டுருக்குங்க. சொல்லியிருக்காங்க.
அதே போல் அதுவும் நிற்காம உனக்கு அந்த வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன், நீ உன் வாக்கில் எப்படி இருக்கணும்.
கரெக்டாக இருக்குங்க.
அதனால் நீ ஒருக்கா தப்பு பண்ணிட்டேன்னு விட்டுட்டேன், அதனால் எல்லா வேலையும் கொஞ்சம் ஸ்லோவும் ஆகிப்போச்சு, அப்படி தானே?
ஆமாங்க.
அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு நான் கொடுத்துட்டு போனேன். அதனால் மறுபடியும் வேலை ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. இன்னும் 2 வேலையில் இன்னும் 4 வேலை வரும், சரியா?
சரிங்க.
நீ யாரையும் ஜாமீன் போடாமல் நீ வாக்கில் போ, உனக்கு ஆள் அமைச்சு கொடுத்துட்றேன், வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன், எதிர்பார்த்ததை விட வருமானத்தையும் கொடுத்துட்றேன்.
சரிங்க.
நீ வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு யார் வந்தாலும் வள்ளினாலும் இன்னும் ஒரு 11 மாத காலத்துக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. உன்னை நினச்ச இடத்துல கருப்பசாமி உன்னை கொண்டு போய் வேலையை கொடுத்து உட்கார வச்சிடறேன், சரியா?
சரிங்க.
அதில் தகுந்து நான் வரல, என்னோடய வாக்கில் நான் கரெக்டாக இருந்து உன் வாக்கில் நீ நான் கிடா வெட்டி அன்னதானம் போடணுங்கிறத வந்து மிஸ் பண்ணாமல் போட்டின்னா ஆடி மாதமெல்லாம் வேணாம், சரியா? நீ வந்து இப்போ ஒரு புள்ளி வச்சுருக்க, எனக்கு என்னோடய சகோதரனுக்கு பிரசவம் ஆகணும்.
ஆமாங்க.
இப்போ எவ்வளோ மாதம் ஆச்சு?
3 மாதம் ஆச்சுங்க.
இன்னும் 7 மாதம் பொறுக்கணுமா உனக்கு? உனக்கு நான் வேலை கொடுத்தா நீ அவனை புள்ளி வைக்கிறியா?
இல்லைங்க, என்னோட சம்சாரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
அப்போ நீ வந்து ஆடி அமாவாசை கரெக்டாக பண்ணியிருக்கணும்ல.
ஆமாங்க. தப்பு பண்ணிட்டேன்.
அதனால் கருப்பசாமி இப்போதைக்கு நான் கொடுத்துட்டு போகிறேன், சரியா?
சரிங்க.
வாரிசு வந்தது மொதல் மாதம், அடுத்த 30 நாளில் எனக்கு கொண்டாந்து பண்ணிடணும், சரியா?
சரிங்க. சரிங்க.
எவ்வளோ வெட்ட சொல்லியிருக்கேன்?
2ங்க.
கூட சேர்த்து ஒன்று ஒன்று வெட்டணும், சரியா?
சரிங்க. சரிங்க.
நான் கருப்பசாமி 3ஆக வெட்டிடுறேன். அதே மாதிரி பொங்கல் வச்சு எனக்கு பாதத்தில் விளங்குற மாதிரி 3 மாலை, இன்றைக்கி வாங்கிட்டு வந்த மாதிரி எனக்கு பாட்டில் ஒரு 3, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு கொண்டாந்து வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுறணும், சரியா?
சரிங்க. சரிங்க.
நீ நினச்சது போல இன்னையிலேருந்து உனக்கு நான் வேலையை கொடுத்துட்டு தான் உன்னை கேட்டேன், வேலை கொடுத்தேன்ல.
ஆமாங்க.
அப்போ அதனால் இன்னையிலேருந்து நான் தவறாமல் செஞ்சது தப்பு தான், இனிமேலாவது நான் கரெக்டாக செய்கிறேன் கருப்பசாமின்னு மனசில் வேண்டி நான் கொடுக்குற கனியை உள்ளுக்கு சாப்பிட்ரு.
சரி.
நீ எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உன்னோட பேச்சு எடுபடும்.
சரிங்க.
நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக உன்னை வாழ வச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கருப்பை குழப்பம் இல்லாமல் உனக்கு உருவாக்கினா போதுமில்ல.
போதுங்க.
கிட்டவா கிட்டவா.
இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும்.
சரிங்க.
இதை கொண்டு நான் செஞ்சது தப்பு தான், இன்னியாவது நான் கரெக்டாக இருந்துடுறேன், அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துறேன் கருப்பசாமி அப்படின்ட்டு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க.
இன்னையிலேருந்து நீ எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு பண பிரச்சனையும் வராது. வேலையை சொல்கிற வேலை மிஸ் ஆகாமல் நான் கருப்பு உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல, அமைச்சு தரம்போ.
சரி. ரெண்டு கண்டிப்பாக வெட்டிடுறேன் சாமி. ரெண்டு கண்டிப்பாக வெட்டி.
எனக்கு 3 வேண்டாமான.
சரிங்க.
நீ வெட்டினது என் சகோதரனுக்கு அரையும் குறையுமா வெட்டிட்ட.
சரிங்க.
நான் கேட்டது 2, நீ வெட்டினது என்ன?
சரிங்க.
எவ்வளோ வெட்டின?
ஒன்று தான் வெட்டணும்.
1. யார் சொல் பேச்சு கேட்டு வெட்டின?
tamil பேச்சு தாங்க.
அப்போ அவன் பேச்சு கேட்டு இல்லை. அப்போ என் சகோதரன் ஏற்றுக்க மாட்டேறான். வேலை கொடுத்தது நான், ஆள் அமைச்சு கொடுத்தது நான்.
சரிங்க. சரிங்க.
உனக்கு இப்போ வரைக்கும் வேலை கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து உன் சகோதரன் கொடுத்தானா நான் கொடுத்தனா?
நீங்கள் தான் கொடுத்தீங்க.
அப்போ எனக்கு நீ கடா வெட்டி நான் உனக்கு பணம் 10,000 நான் உன்னை நான் கேட்டேனா?
இல்லைங்க.
கெடா வெட்டி வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுரு.
சரிங்க.
நீ நினச்சது போல் உனக்கு இன்ஜினியர் பட்டத்தை நான் கொடுக்குறேன்.
சரிங்க.
சொன்னேன்னா சொல்லலையா? கொடுத்தேன்ல. இன்னும் மேலும் மேலும் வேலை கொடுத்துட்றேன்.
சரிங்க.
தப்பு செஞ்சதுனால ஒரு மன்னிப்பு கொடுத்து மறுபடியும் உனக்கு வேலையை ரன் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால தான் குத்தத்துக்கு வேண்டி இன்னொரு கடாயை சேர்த்தி விட்டேன்.
சரிங்க.
நீ குழந்தை பிறந்து 30 நாள் கழித்து அடுத்தவனோட ஐடியா இல்லாமல் நீயா வந்து வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுரு.
சரி. சரிங்க.
நீ நினச்ச இடத்துல கருப்பசாமி கொண்டு போய் உட்கார வச்சிரு.
சரிங்க.
உனக்கு வேலையை கொடுத்துட்டு தான் நான் கேட்டிருக்கேன்.
சரிங்க.
நீ கெடா வெட்டினாத்தான் உனக்கு நான் வேலை கொடுப்பேன்னு உனக்கு நான் சொல்லவே இல்லை, அப்படி தானே?
ஆ, இல்லைங்க.
அதனால் நீ வரும்போது வேலை இல்லாமல் வந்த, இப்போ வேலையை கொடுத்துருக்கேன், வருமானத்தை கொடுத்துட்டு நான் கேட்குறேன்.
ஆமாங்க. ஆமாங்க. எனக்கு வெட்டுறப்பவும் அதே மாதிரி வருமானத்தை கொடுத்தா நான் வெட்டிடுறேன்.
அந்த மாதிரி செஞ்சிடும். நான் இந்த கதையே என்கிட்ட பேசக்கூடாது.
சரிங்க.
உனக்கு வேணுங்கிற வருமானம் நான் கொடுத்தேனா இல்லையான்னு இப்போ நீ சொல்லிடமானே.
கொடுத்தீங்க.
இப்போ உனக்கு ஓடிட்டுருக்கா இல்லையா?
ஓடுதுங்க.
நான் இன்னும் வேலை இப்போ புது வேலை இன்னொன்று வந்திருக்கு, அதுவும் அமைப்பேன்.
ஆமாங்க. சரிங்க.
நீ இப்படி நல்லா வச்சுருந்தா நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீ அன்னைக்கு சொன்ன.
ஆமாங்க.
நான் உனக்கு நல்லா வச்சுருந்தேன்.
ஆமாங்க.
நீ ஆடி அமாவாசைக்கு நீ நியாயமாக நடந்திருக்கணும்ல.
ஆமாங்க.
அப்போ நடக்காத தப்பு உன்னோட தான் என்னோட தான்.
எந்த
ஆடி முடிஞ்சு இப்போ மாதம் எத்தனை?
4 மாதம் ஆச்சு.
அப்போ 4 மாதத்தில் வேலை கொஞ்சம் ஸ்லோவாச்சு.
ஆமாங்க.
அப்போ மீட்டு கேட்டால் எனக்கு என்னோடய தாய்க்கு ஆப்ரேஷன் பண்ணேன், என் சகோதரன் ரெண்டெல்லாம் வேணாம் ஒன்று வெட்டுனா போதும் அப்படின்னு சொன்னான்ல.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ இப்போ வேலை இல்லைன்னு என்கிட்ட தானே வந்து கேட்குறேன்.
ஆமாங்க.
அதனால் நான் சொன்னதை கெடா வெட்டி பொங்க வச்சு போட்டுரு.
சரிங்க.
நீ நினச்சது வேலை வேலைக்கு பஞ்சம் இருக்காது. 50 பேர்த்த வச்சு நான் கருப்பசாமி வேலை செய்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரிங்க.
சரியா? நான் சொன்னதை நீ செஞ்சேன்னா நான் கருப்பன் கூடவே இருக்கேன்.
சரிங்க.
என்கிட்ட மறைக்கணும் அப்படின்னு நினச்சா நானும் மறைச்சிருவேன்.
சரிங்க.
வந்து கேட்டால் கனி கொடுப்பேன், போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஆனால் நானும் உழைச்சிட்டு தான் செய்வேன்.
சரிங்க.
500 ரூவா வர்ற பக்கம் லாபத்தை 100 ரூவா வரும். அதை வச்சு எப்படி நீ தள்ளுவ அப்புறம்?
தர முடியாதுங்க.
அதனால் நான் கருப்பை இன்னையிலேருந்தே உனக்கு நான் கொடுத்துருக்கேன். நீ என்ன பண்ணணும்னு நீ நினச்சினாலும் எனக்கு நல்லது பண்ணணும், நமக்கு நினச்சி கடாய் வெட்டணும்னு நினச்சின்னா உனக்கு நான் கருப்பை நல்லபடியாகவே வழியமைப்பேன். என்கிட்ட ஒழிக்கணும் அப்படின்னு நினச்சின்னா நானும் ஒழிச்சிட்டு உனக்கு வேலையை கொடுத்துறேன். நீ முடிவு பண்ணிக்க என்னென்னு.
சரிங்க.
சரியா? நான் கொடுக்குறத நான் சொன்ன மாதிரி செஞ்சிரு.
சரிங்க.
இன்னையிலேருந்து கூடவே வரம்போ.
ம், சரிங்க.
இப்போ கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு திருப்பூர் போயிடுச்சு. நான் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு உள்ளதை எனக்கு வாங்கி கொடுக்கணும், அப்படி தானே? வாங்கி கொடுத்துடலாம். அந்த இடத்துலேருந்து ஏதாவது மண் அள்ளிட்டு வர முடியுமா? சரி சரிப்பா, வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு அந்த இடத்துலேருந்து மண் அள்ளிட்டு வா. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு உள்ளதை நான் கருப்பை வாங்கி கொடுத்து, நான் கருப்பன் தாயும் தகப்பனாக இருந்து நல்லபடியாக வியாபாரம் பண்ணி கொடுத்து, அதே மாதிரி பிள்ளைகளையும் கரை சேர்த்துறதுக்கு உண்டான வழியும் கருப்பை அமைச்சு கொடுத்து, ஒன்று முடிவு பண்ணிட்டேன், ஒன்று பண்ணிட்டேன். அது சரியாக வருமானு பார்த்தேன், அது சரியான பயணம் இல்லை. இருந்தாலும் நம்ம சொல்கிற முடிவெல்லாம் தாண்டி போயாச்சு, அப்படி தானே? அதனால் இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு துணை நிற்கிறேன், உனக்குள்ளதை நான் வாங்கி கொடுத்துறேன், சரியா? வியாபாரமும் நல்லா பண்ணி கொடுத்துறேன். எனக்கு வந்து அந்த இடத்துலேருந்து மண் அள்ளிட்டு வந்துடணும். இதை கொண்டு வீட்டில் வச்சிரு, இதை கொண்டு கடையில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்து நல்லபடியாக உனக்கு உள்ளதை நான் வாங்கி கொடுத்துறேன் போ. சரிப்பா. கருப்பசாமி மறுபடி மூலனூர் போயிடுச்சு. நானும் ஃபைனான்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன்ப்பா, விவசாயமும் நல்லா இருக்கணும். இதில் ஃபைனான்ஸ் பண்ணுறது யாருப்பா? சரி, நீ போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒன் வே ரோடு மாதிரி தான் இருக்குது இப்போது.
ஆமாங்க சார்.
ஒன் வே ரோடுன்னு எப்படி
ஒத்தையடி பாதை.
போகிறதோட சரி, வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை.
திரும்பவே முடியாது. வழியே இல்லை.
அதனால் கருப்பசாமியை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், அதனால் ஒரு வாய்ப்பு கிடச்சிருமா, அதானே? அதே போல் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து நான் கூட இருக்கேன்டாமானே, போனது அத்தனையும் திருப்பி நான் கருப்பசாமி உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து, நீ எதிர்பார்த்தது போலே நான் கருப்பை உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து, செய்கிற தொழிலையும் நிம்மதியாக வாழ்க்கையை கொடுத்து, 4 பேருக்கு போய் மதிக்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கினா போதும்ல?
சரி சார். சரி சார்.
அப்படி அமைச்சா போதும்ல?
வட்டியே கட்ட முடியாது சாமி வீட்டுக்கு.
உனக்கு நான் அமைச்சு தரேன், இதை கொண்டு ஊற்றிட்டு வா. சரிண்ணா, நீ தானே செய்யணும்.
ம். சரி, அவங்க வந்து கேட்டாங்க சாமி.
இந்த மாதிரி கூட இன்னொருத்தனை
சரி, அவங்க வந்து கேட்டாங்க சாமி.
நான் கேட்குறது இதை கேட்கல.
ஆமாங்க சார். ம், சொல்லுங்கள்.
யார் யார் இந்த வேலை செய்கிற, நீ செய்கிற வேலை
யாரும்
கூட ஒருத்தன் வருவேன். அப்படி
இல்லைங்க சார்.
கூட இப்போ வந்துட்டு இல்லை, இனி வருவேன், சரியா?
சரி சரி
இந்த மாதிரி இடைஞ்சலுக்கு புதுசாக இன்னொருத்தன் வருவேன்.
சரி.
உனக்கு நான் வசூல் பண்ணி கொடுத்து, கடன்லேருந்து உனக்கு மீட்டு கொடுத்து, நீ எதிர்பார்த்த மாதிரி தொழில் நல்லபடியாக அமைச்சு, உனக்கு அதே இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு நான் கருப்பை அமைச்சு தரேன்.
ம்.
இன்னும் ஒரு 3 மாத காலத்துக்குள்ளே புதுசாக ஒருத்தன் இப்படி உள்ளே நுழைவேன்.
சரி.
சம்மந்தம் இல்லாமல் இப்போ நீ தனியாக வேலை செஞ்சு, இப்போ நான் உனக்கு தானே வேலை கொடுத்தேன்.
ஆமாங்க.
இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் நான் உன்னை வந்து எல்லாம் நான் பார்த்து எல்லாம் சரி பண்ணி வசூல் பண்ணி ஏதோ ஓர்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு குறுக்கோளில் வருவேன்.
ஆ.
என்னை கேட்காம உள்ள சேர்த்திடக்கூடாது. ஒரு 7 மாத காலத்துக்கு நீ கவனமாக இருக்கணும். 7 மாதத்துக்கு தவறாமல் என்ன அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி எனக்கு ஒரு பாட்டில் வர்ற பௌர்ணமிக்கு வாங்கிட்டு வந்துடும். நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்து நல்லபடியாக உனக்கு வசூலும் பண்ணி கொடுத்து கடன்லேருந்து மீட்டு கொடுக்குறதுக்கு 7 மாதத்துக்குள்ளே அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். சரியா? உனக்கு இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம்.
வட்டி கட்டுறதே ரொம்ப சிரமம்.
அதைத்தாண்டா மகனே சொல்லிட்டேன், உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன்ட்டேன்.
வரவே மாட்டேங்குது சாமி, ரொம்ப பத்திரம் வந்து
7 மாதத்துக்குள்ளே உனக்கு அதுக்குண்டான வழிமுறையும் கொடுத்து நீ அதிலேருந்து உனக்கு தப்பிக்க வச்சு உன் பேர் சொல்கிறதுக்கு நான் கருப்பை மாற்றி அமைச்சிட்றேன்.
பத்திரம் பேங்கில் வேறு வச்சுருக்கேன் சாமி. அதெல்லாம் கொஞ்சம் வேலை சிரமமாக இருக்குது.
எல்லாமே உனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவேன். என்னோடய இடத்துக்கு நீ வந்துட்டில்லை, இன்னையிலேருந்து உனக்கு பணப்பிரச்சனை அப்படிங்கிறது படிப்படியாக குறைஞ்சிரும். ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு நான் கண்ணுக்கு காட்டுவேன். 7 மாதத்துக்குள்ளே அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். சரியா? தவறாமல் என்னை மட்டும் பார்த்துட்டு போ. உனக்கு பேரை சொல்லி அந்த இடத்துல காப்பாற்றுற மாதிரி நான் கருப்பை அமைச்சு தரேன். புதுசாக யார் உள்ளே நுழைஞ்சாலும் இந்த மாதிரி உள்ளே நுழைஞ்சா சேர்த்திக்குவே.
சேர்த்த மாட்டேங்க
இப்போ என்னாச்சுன்னு பார்த்தியா, அதை முழுசாக ஊற்ற முடியல உன்னால்.
சாமி. நானும் அப்படியே ஊற்றிருந்தா போயிருந்துருக்குங்க.
அந்த மாதிரி தொழிலில் ஒரு இடைஞ்சல் வருவேன். அதனால தான் கருப்பன் குருக்கு இன்னொரு ஆள் உள்ளொட்டது.
சேர்த்தணும்.
உனக்கு காட்டுறதுக்கு வேண்டிய தான் அவன் அமைச்சு கொடுத்தேன். சரியா? அதனால் இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. எதுக்கு போனாலும் சரி, பேங்குக்கு போனாலும் சரி, கூட யாரையும் துணை சேர்த்தக்கூடாது. சரியா? உன் பண விஷயத்துக்கு போனாலும் சரி, 7 மாத காலத்துக்கு நீ தனிச்சு போ. நான் கருப்பசாமி உனக்கு தாயின் தகப்பனாக இருந்து உனக்கு அதிலிருந்து மீட்டு கொடுத்து உன் பேரை காப்பாற்றினா போதுமில்ல, நான் கருப்பன் காப்பாற்றி தரம்போ.
வட்டி கட்டுறதுக்கு வழி பண்ணி கொடுத்தா கூட போதும் சாமி. வட்டி கட்டுறதுக்கு வழி பண்ணி.
நான் தான் சொல்லிட்டேனே, இன்னையிலேருந்து உனக்கு நான் காசு நீ கேட்காமலே நான் கொடுத்துருக்கேன். இன்னையிலேருந்து பணப்பிரச்சனை வராது. வெடியும் பொழுதே பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு இதுக்கு என்ன பண்ணலாம் கருப்பசாமி அப்படின்னு யோசனை பண்ண உனக்கு நல்ல ஐடியாவை கொடுத்து அதுக்குன்னு ஒருத்தன் வருவேன். அந்த பணத்தை உதவி பண்ணி அதிலேருந்து மீட்டு மாற்றி உனக்கு உருவாக்கி கொடுக்குற அளவுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். ஆக மொத்தம் 7 மாதத்தில் உன் பிரச்சனை முக்கால்வாசி நம்ம முடிச்சு கொடுத்துறோம். தவிர என்னை மட்டும் பார்த்துட்டு போ.